மட்டக்களப்பு சீயோன் தேவாலயத்தில் நடத்தப்பட்ட குண்டு தாக்குதலில் உயிரிழந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவரின் இறுதிக் கிரியைகள் இன்று நடைபெற்றன.
உள்ளுக்குள்ளே வெளியால் பின்னால் திரும்பி பார்த்தா ரத்த வெள்ளம், ஆக்கள் எல்லாம் சிதறிட்டாங்க. நான் நினைச்சேன் எந்த பிள்ளையும் இவரும் ஓடி தப்பிருப்பாங்கன்னு தானே. எனக்கு வெளியால் வந்ததுக்கு புறான் தெரியும் ரெண்டு பேரும் இல்லைண்டு. இந்த மூத்த மகன் பதினாலு வயசு என்ற மகனும் என் கணவரும் இல்லையே, நான் விட்டுட்டேன்.
பொத்துவில் ஆலையடி பிள்ளையார் வீதியை சேர்ந்த தந்தை மற்றும் மகன் ஆகியோரின் இறுதிக் கிரியைகளே இன்று இடம்பெற்றன. இவர்கள் உயிர்த்த ஞாயிறு திருப்பலிக்காக குடும்பமாக சியோன் தேவாலயத்துக்கு சென்ற நிலையில் தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளனர். இந்த தாக்குதலில் நாற்பத்தி நான்கு வயது தந்தையான இ சசிகுமார் மற்றும் அவரது மகன் பதினான்கு வயதான ச வேருஜன் ஆகியோரே உயிரிழந்துள்ளனர். தற்கொலை குண்டு தாக்குதலில் ஆலயத்தில் ஆராதனைகளில் பங்கேற்றிருந்த தாய் மற்றும் எட்டு வயதான பெண் குழந்தை ஆகியோர் உயிர் தப்பியுள்ளனர். இறுதி அஞ்சலிக்காக வீட்டில் வைக்கப்பட்டிருந்த பூத உடல்கள் இன்று பொத்துவில் மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இளைஞனின் பிரிவால் வவுனியா பட்டாணிச்சோரை பகுதியும் இன்று அமைதியானது. இந்த இளைஞன் கொழும்பில் ஹோட்டல் முகாமைத்துவ கற்கையை தொடர்ந்திருந்த நிலையில் கொழும்பு சினமன் கிராண்ட் ஹோட்டலில் தொழிற்பயிற்சியில் ஈடுபட்டிருந்த வேளை நேற்று குண்டு தாக்குதலில் உயிரிழந்தார். பட்டாணிச்சூர் இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்த ஜனாசா இன்று முற்பகல் மையவாடியில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. வவுனியா மாவட்ட அரசாங்க அதிபர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் உயிரிழந்தவரின் உறவினர்களுக்கு ஆறுதல் கூறுவதற்காக வந்திருந்தனர்.